வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் எதால ஆனதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப அடிப்படையா பார்த்தா எல்லாமே எதை வச்சு கட்டப்பட்டிருக்கு? உங்ககிட்ட இருக்கிற அந்த எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகம் இருக்கு இல்லையா, அதுல இந்த கேள்விக்குள்ளதான் ஆழமா போறாங்க. குறிப்பா நம்ம சுற்றி உள்ள பருப்பொருட்கள் அப்படிங்கிற பாடத்துல. இன்னைக்கு அந்த பாடத்துல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் அலச போறோம். இதுல இருக்கிறத அப்படியே சொல்றதுல நோக்கம். பருப்பொருள்னா என்ன, அதோட அடிப்படை அலகுகள், அதாவது தனிமங்கள், சேர்மங்கள், அதுங்க எப்படி வேற வேறையா இருக்கு, விஞ்ஞானிங்க எப்படி அதை பத்தி பேச குறியீடுகளை பயன்படுத்துறாங்க, நம்மளோட டெய்லி லைஃப்ல இதெல்லாம் எங்க யூஸ் ஆகுதுன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது கெமிஸ்ட்ரியோட பேசிக் தான், ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, இத பத்தி விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த வார்த்தை பருப்பொருள், மேட்டர்னு ஆங்கிலத்துல சொல்றோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா எதுக்கெல்லாம் ஒரு நிறை இருக்கோ, அதாவது மாஸ் இருக்கோ, எதெல்லாம் இடத்தை அடைச்சிக்குதோ அது பருப்பொருள்.
ஓ,
நீங்க கையில வச்சிருக்கிற புத்தகம், குடிக்கிற தண்ணி, ஏன் கண்ணுக்கே தெரியாத காத்து கூட பருப்பொருள் தான். உங்க அஞ்சு சென்ஸ் மூலமா நீங்க உணர்ற பெரும்பாலான விஷயங்களும் பருப்பொருள் தான்.
அப்படியா? அப்போ அடிப்படையில எல்லாமே பருப்பொருளால ஆனது. கல்லு, மேசை, நான், நீங்க எல்லாமே. ஆனா இந்த பருப்பொருள் வந்து ஒரே மாதிரி இருக்குமா, இல்ல அதுக்குள்ள பல வகை இருக்கா?
நல்ல கேள்வி. பருப்பொருள்கள் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன துகள்களால ஆனது. இந்த துகள்கள் அணுக்களா இருக்கலாம், இல்லைன்னா மூலக்கூறுகளா இருக்கலாம். அப்புறம் இந்த பருப்பொருள்கள் வந்து பொதுவா மூணு நிலையில இருக்குங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும். திடப்பொருள், அதாவது சாலிட், இதுக்குன்னு ஒரு வடிவமும் அளவும் இருக்கும்.
ம் சரி.
அப்புறம் திரவம், லிக்விட், இதுக்கு குறிப்பிட்ட அளவு இருக்கும். ஆனா எந்த பாத்திரத்துல ஊத்துறோமோ அந்த வடிவத்துக்கு மாறிடும். மூணாவது வாயு, கேஸ், இதுக்கு குறிப்பிட்ட வடிவமும் கிடையாது, அளவும் கிடையாது. எவ்வளோ இடம் கிடைக்குதோ அவ்வளோ இடத்த நிரப்பிக்கும்.
சரி, இந்த துகள்கள் தான் அடிப்படைன்னு சொல்றீங்க. அதுலயும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? பாடத்துல வந்து தனிமங்கள், எலமெண்ட்ஸ் பத்தி முக்கியமா சொல்லியிருக்காங்க, அது என்ன?
கரெக்டா அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. தனிமங்கள் தான் எப்படி சொல்றது, வேதியியலோட அடிப்படை பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி. ஒரு தனிமங்கிறது ஒரே ஒரு வகையான அணுக்களால மட்டுமே ஆன ஒரு தூய பொருள். முக்கியமா இத சாதாரண பிசிக்கல் இல்ல கெமிக்கல் முறைகள்ல இன்னும் சின்னதா பிரிக்க முடியாது.
ஓஹோ.
தங்கம், இரும்பு, ஆக்சிஜன், கார்பன் இதெல்லாம் தனிமங்களுக்கு உதாரணம். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
நூத்தி பதினெட்டா? அடேங்கப்பா, எல்லாத்தோட முழு பேரையும் எழுதி எழுதி பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாச்சே. அதுக்கு தானே இந்த குறியீடுகள், சிம்பிள்ஸ் இருக்கு.
இந்த குறியீடு முறை எப்படி வந்துச்சு? இது கேட்கவே ஒரு டிடெக்டிவ் கதை மாதிரி இருக்கு.
ஓரளவுக்கு உண்மைதான். விஞ்ஞானிங்க உலகத்துல எங்க இருந்தாலும் ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிக்க ஒரு பொதுவான சிஸ்டம் தேவைப்பட்டுச்சு. முன்னாடி எல்லாம் படம் வரைஞ்சு பார்த்தாங்க, ஆனா அது ரொம்ப சிக்கலா போச்சு. அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல பெர்சிலியஸ்னு ஒரு ஸ்வீடன் விஞ்ஞானி ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு.
என்ன ஐடியா?
தனிமத்தோட பேரை வச்சு ஒரு குறியீடு உருவாக்கலாம்னு சொன்னாரு. அதாவது அந்த தனிமத்தோட பேர்ல இருக்கிற முதல் எழுத்து அதை கேபிட்டல் லெட்டர்ல குறியீடா பயன்படுத்தலாம்னு. உதாரணமா ஹைட்ரஜனுக்கு ஹெச், கார்பனுக்கு சி.
ஆ, இது சிம்பிளா இருக்கே. ஆனா இப்போ கார்பன், கால்சியம், கோபால்ட் எல்லாமே சீல தானே ஆரம்பிக்குது. அப்ப என்ன பண்றது?
அருமையான பாயிண்ட். அந்த பிரச்சனையை சரி பண்ணதான் பெர்சிலியஸ் இன்னொரு விஷயம் சொன்னாரு. முத எழுத்து ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தா முத எழுத்து கூட அந்த பேர்ல வர ரெண்டாவது எழுத்து இல்லனா முக்கியமா உச்சரிக்கப்படுற இன்னொரு சின்ன எழுத்தையும் சேர்த்துக்கலான்னு. அதனாலதான் கால்சியத்துக்கு சி ஏன்னு வந்துச்சு, கோபால்ட்டுக்கு கோனு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள். ஹீலியம்னா ஹெச்இ, போரானுக்கு பி. பாடப்புத்தகத்துல அட்டவணை ஒன்பது புள்ளி ஒண்ணுல இருந்து ஒன்பது புள்ளி மூணு வரைக்கும் இருக்கு.
சரி சரி, இது இங்கிலீஷ் பேர் இருக்கிற தனிமங்களுக்கு ஓகே. ஆனா நீங்க முன்ன சொன்ன மாதிரி தங்கத்துக்கு கோல்டுன்னு ஏயு, இரும்புக்கு அயன் எஃப்இ, சோடியம்க்கு சோடியம் என்ஏ, இதுங்க பேர்ல அந்த எழுத்துக்களே இல்லையே. இதுக்கு என்ன காரணம்?
இதுதான் அந்த டிடெக்டிவ் கதையோட அடுத்த சுவாரஸ்யமான பகுதி. இந்த குறியீடுகள் வந்து அந்தந்த தனிமங்களோட லாட்டின் இல்லைன்னா கிரேக்க பெயர்கள்ல இருந்து வருது. ஏன்னா இந்த பொருட்கள்லாம் ரொம்ப பழங்காலத்துல இருந்தே மனுஷங்களுக்கு தெரியும். அதனால அவங்களோட பழைய பெயர்களையே குறியீடுகளுக்கு அடிப்படையா வச்சுக்கிட்டாங்க.
ஓ, அப்படியா? சொல்லுங்களேன்.
இப்போ தங்கம் லாட்டின்ல அதுக்கு பேரு ஆரம், அதனால ஏயு. இரும்புக்கு லாட்டின்ல ஃபெரம், அதான் எஃப்இ. சோடியம் வந்து நேட்ரியம், அதனால என்ஏ. பாதரசம் அதாவது மெர்க்யூரி, அதுக்கு லாட்டின்ல ஹைட்ராஜரம், அதனால ஹெச்ஜி.
ஆஹா.
இதே மாதிரி காப்பருக்கு குப்ரம்ல இருந்து சியு, பொட்டாசியத்துக்கு காலியம்ல இருந்து கேன் வந்துச்சு. இது ஒரு வகையில அந்த தனிமங்களோட ஹிஸ்டரிக்கு நாம கொடுக்கிற ஒரு ரெஸ்பெக்ட் மாதிரி. அட்டவணை nine point four nine point ஃபைவ்ல அதெல்லாம் இருக்கு.
இது நிஜமாவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி காரணம் தெரிஞ்சா மறக்காது. சரி, இந்த நூத்தி பதினெட்டு தனிமங்களையும் அதோட குணங்களை வச்சு எப்படி பிரிக்கிறாங்க? ஒரு சமையல் குறிப்புல வகை வகையா சொல்ற மாதிரி இதையும் பிரிச்சா புரிஞ்சுக்க ஈஸியா இருக்குமே.
கரெக்டா சொன்னீங்க. அதோட பிசிக்கல் கெமிக்கல் குணங்களை வச்சு தனிமங்களை மூணு முக்கியமான வகையா பிரிக்கிறாங்க. உலோகங்கள் மெட்டல்ஸ், அலோகங்கள் நான் மெட்டல்ஸ், அப்புறம் உலோக போலிகள் மெட்டலாய்ட்ஸ். இந்த மாதிரி பிரிக்கிறதுனால அதோட பயன்களை புரிஞ்சிக்கிறது ரொம்ப சுலபம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
முதல்ல உலோகங்கள். இத நினைச்சாலே நமக்கு பளபளப்பு, கடினமா இருக்கிறது இதெல்லாம் ஞாபகம் வரும். சாதாரணமா ரூம் டெம்பரேச்சர்ல இதுங்க திடப்பொருளா தான் இருக்கும். மெர்க்குரி அதாவது பாதரசம் மட்டும் விதிவிலக்கு. அது ஒரு திரவ உலோகம். முக்கியமா இதுங்க நல்லா ஹீட்டையும் எலக்ட்ரிசிட்டியும் கடத்தும். சுத்தியாலால அடிச்சு தகடா மாத்தலாம், கம்பியா நீட்டலாம். இரும்பு, தாமிரம், தங்கம், வெள்ளி, அலுமினியம் இதெல்லாம் நல்ல உதாரணங்கள்.
ம்
அடுத்தது அலோகங்கள். இதுங்க உலோகங்களுக்கு பெரும்பாலும் ஆப்போசிட் குணங்கள் கொண்டது. பொதுவா பளபளப்பு இருக்காது. ஆனா வைரம், அயோடின் மாதிரி சிலது பளபளக்கும். மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்தாது. இதுல கிராஃபைட் மட்டும் விதிவிலக்கு. அது ஒரு அலோகம், ஆனா மின்சாரத்தை கடத்தும்.
ஓ, கிராஃபைட் பென்சில்ல இருக்குமே, அதுவா?
அதேதான். இந்த அலோகங்கள் வந்து திடப்பொருள், திரவம், வாயுன்னு மூணு நிலையிலுமே இருக்கலாம். பொதுவா மென்மையா இருக்கும், இல்லனா ஈஸியா உடைஞ்சிடும். ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன், சல்ஃபர் இதெல்லாம் அலோகங்கள்.
மூணாவது வகை சொன்னீங்களே, உலோக போலிகள்.
ஆமா, உலோக போலிகள், மெட்டலாய்ட்ஸ். பேர்லயே இருக்கு பாருங்க. இதுங்க உலோகத்தோட குணங்களையும் காட்டும், அலோகத்தோட குணங்களையும் காட்டும். ரெண்டுக்கும் நடுவுல. உதாரணமா சிலிகான். பார்க்க பளபளன்னு உலோக மாதிரி இருந்தாலும் அது உலோக மாதிரி அவ்ளோ நல்லா எலக்ட்ரிசிட்டியை கடத்தாது. அதே சமயம் அலோக மாதிரி சுத்தமா கடத்தாமலும் இருக்காது. அதனால இத குறை கடத்தி, செமிகண்டக்டர்னு சொல்றோம்.
செமி கண்டக்டர், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
இதுதான் நம்ம கம்ப்யூட்டர், போன் எல்லாத்துலயும் இருக்கிற சிப் செய்ய பயன்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெர்மானியம், ஆர்சனிக், போரான் இதெல்லாமும் உலோக போலிகள் தான்.
இந்த வேறுபாடுகள் நல்லா புரியுது. குறிப்பா உலோகத்துக்கும் அலோகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த குணங்கள் தான் அதோட பயன்பாடுகளையும் முடிவு பண்ணுதா? கொஞ்சம் உதாரணம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. உலோகங்களோட பயன் நமக்கு நல்லாவே தெரியும். இரும்போட ஸ்ட்ரென்த் பில்டிங்ல யூஸ் ஆகுது. காப்பரோட மின்கடத்தும் தன்மை எலக்ட்ரிக் வயர்ல யூஸ் ஆகுது. தங்கம், வெள்ளி பளபளப்பா இருக்கிறதுனாலையும் சீக்கிரம் கெட்டு போகாததுனாலையும் நகைகள் செய்றோம். அலுமினியம் லேசா இருக்கிறதுனால பிளேன் பாத்திரம்லாம் செய்றாங்க.
சரி.
அலோகங்களும் ரொம்ப முக்கியம். நாம உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஆக்சிஜன் ஒரு அலோகம். செடிகளுக்கு தேவையான நைட்ரோஜன், பாஸ்பரஸ் அலோகங்கள். குளோரின் தண்ணியை சுத்தப்படுத்த யூஸ் ஆகுது. கார்பனோட ஒரு வடிவமான கிராஃபைட் பென்சில்ல மட்டுமல்ல, சில லூப்ரிகன்ஸ்லயும் யூஸ் ஆகுது. வைரம், அதுவும் கார்பனோட இன்னொரு வடிவம் தான். அது அவ்ளோ கடினமா இருக்கிறதுனால வெற்ற கருவிகள்ல பயன்படுத்துறாங்க.
அப்போ உலோக போலிகள், அந்த செமிகண்டக்டர் விஷயம் இப்போதைய உலகத்துக்கு ரொம்ப முக்கியம் போல.
மிக மிக முக்கியம். சிலிக்கான், ஜெர்மானியம் மாதிரி உலோக போலிகள் தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த எலக்ட்ரானிக்ஸ் உலகத்தோட இதயம்னு சொல்லலாம். கம்ப்யூட்டர், ஸ்மார்ட் போன், டிஜிட்டல் கேமரான்னு நாம யூஸ் பண்ற ஏகப்பட்ட கருவிகள்ல இருக்கிற அந்த சிப்பு, அதாவது இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ஸ், பெரும்பாலும் சிலிக்கானால ஆனதுதான். அதோட அந்த செமிகண்டக்டர் குணம் தான் எலக்ட்ரானிக் சிக்னல்களை கண்ட்ரோல் பண்ண உதவுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இந்த தனிமங்கள் தனியா இருக்கும்போதே இவ்ளோ பயன் தருது. ஆனா பாடத்துல சேர்மங்கள், காம்பவுண்ட்ஸ் பத்தியும் விரிவா பேசுதே, அது என்ன? தனிமத்துக்கும் சேர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்?
இதுதான் வேதியியலோட அடுத்த லெவல் ஆச்சரியம். ரெண்டு இல்ல அதுக்கு மேல வேற வேற தனிமங்களோட அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையான விகிதத்துல கெமிக்கல் பாண்ட் மூலமா, அதாவது வேதி பிணைப்பால ஒன்னா சேரும்போது உருவாகிற ஒரு தூய பொருள் தான் சேர்மம்.
ஹம்
உதாரணமா தண்ணி, நீர். அதோட ஃபார்முலா H two O. இது ஒரு சேர்மம். இதுல ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் கெமிக்கலா ஒட்டிட்டு இருக்கு. இங்க கவனிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு சேர்மத்தோட குணம் அதை உருவாக்கின தனிமங்களோட குணத்துல இருந்து கம்ப்ளீட்டா தலைகீழா மாறி போயிடும்.
என்னது, கம்ப்ளீட்டா மாறிடுமா? இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டா அது ஒரு திரவம், நெருப்ப அணைக்கும். ஆனா அதை உருவாக்குன ஹைட்ரஜன் ஒரு வாயு, அதுவே பத்தி எரியும். ஆக்சிஜனும் வாயு, அது நெருப்பை எரியறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எப்படி நடக்குது? என்னால நம்பவே முடியலையே.
இதுதான் அந்த கெமிக்கல் பாண்டோட மேஜிக். தனிமங்கள் சும்மா ஒன்னோட ஒண்ணு.